Jainul Abdeen உளவி அவர்களுக்கு வணக்கம்.
சொல்லுங்க.
நான் திராவிட கழகத்தில் இளைஞரணி புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய இளைஞரணி செயலாளர். நாங்கள் பொதுவாக திராவிட கழகத்துக்காரர்கள் மத சம்பந்தமான நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ளக்கூடாது. ஏனால் மதங்களை நாங்கள் மதிப்பது கிடையாது. மதங்கள் எல்லாம் மதி மனிதநேயமற்றவை, இது உண்மை. நீங்கள் என்னுடன் விவாதிக்க தயார் என்றால் அதனை நிரூபிக்க இந்த அரங்கிலே தயார். நான் உங்களிடம் சில கேள்வி, அந்த அம்மையார் கேட்டார்கள், அதாவது திராவிட கழக கூட்டங்கள் கூட இப்பொழுது நீங்கள் பெண்களை தனியே அமர வைத்திருக்கிறீர்கள், அது சரியானது என்று தன்னைத்தானே தாழ்த்திக் கொண்டு அது ஒரு பதிலை அவர்கள் உங்களுக்கு சர்டிபிகேட், அதாவது உங்களுக்கு சான்றிதழ் கொடுத்தார்கள். எங்கள் கூட்டத்திற்கு நீங்கள் வந்தீர்கள் என்றால், பெண்கள் வந்தார்கள் என்றால் எங்கள் கழகத்து பெண்களுடன் நாங்கள் சரிசமமாக தான் அமர்ந்திருப்போம். நாங்கள் கையும் போட மாட்டோம், காலும் போட மாட்டோம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களை நீங்கள் உங்களை தானே தாழ்த்திக் கொள்ளாதீர்கள். மனக்கட்டுப்பாடு. நீங்கள் சொல்கிறீர்கள் அன்றாயருடன் அம்மாவுக்கு முன்னாடி ஒரு பெண் ஒரு தந்தைக்கு முன்னாடி அமர முடியாது என்று. நன்றாக அமர, அமெரிக்காவில் அமருகிறான், இங்கிலாந்தில் அமர்கிறான், ஆப்பிரிக்காவில் அமர்கிறான், ஆஸ்திரேலியாவில் அமர்கிறான். உங்கள் மதத்தினால் ஆண்களுடைய மத மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதை நீங்கள் ஒற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மதம் ஆண்களின் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதாவது இயற்கை, அதாவது இன்ப இயற்கை இன்ப விளைவு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம்தான். புரியுதுகிறதா? ஆணும் பெண்ணும் சமம். பெண்களால் கட்டுப்படுத்த எதில் ஒரு ஆண் அன்றாயருடன் அல்லது ஜட்டியுடன் இருக்கும் பொழுது பெண்களுக்கு அந்த உணர்வு வரலை எனும் பொழுது ஏன் ஆண்களுக்கு மட்டும் வருகிறது? அதை உங்கள் மதத்தினால் கட்டுப்படுத்த முடியும். அதெல்லாம் விடுங்கள். நான் Quran ஐ குறிப்பிட்டு கூற விரும்பவில்லை. ஏனென்றால் Quran ஐ குறிப்பிட்டு நான் கூறுவ கூறுவதை நீங்க ஏற்றுக்கொள்ள தயார் என்றால் என்னுடன் விவாதிக்க தயாரா? நீங்கள் கணக்கு பண்ணி வைத்துள்ள இந்த இரண்டு இரண்டரை மணி நேரம் கண்டிப்பாக முடியாது. உங்களையோ என்னையோ திருப்திப்படுத்த முடியாது. வேணால் மதத்தை நம்பிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் பார்த்தீர்களா, அவர்களை வேண்டால் திருப்திப்படுத்த முடியும். நான் உங்களிடம் இரண்டு கேள்வி கேட்க, அதாவது ஒரு கேள்வி, அதாவது நாங்கள் வந்து இந்த
ஆய்வாளர்கள் இயக்கத்தில் உள்ள எவ்வளவு மூட்டியங்கள் இருக்கு என்பதையும் நான் பட்டியல் போட தயார். கேளுங்க, Islam த்துல எவ்வளவு மனித நேயம், மனித நேயத்துக்கு எதிரானது அதான் டாபிக் சொல்லியிருக்கிறாரு. கேசட்ல என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்க இருக்குது. இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அவர் ஒரு அக்ரிமெண்ட் இப்ப எழுதணும், தேதி முடிவு பண்ணிக்கிறோம். இதே புதுக்கோட்டையில இப்ப இந்த டயத்துல உங்களுக்கு ஒதுக்க அவங்களுக்கு ஒதுக்க முடியாது. விவாதத்துக்கான ஒரு தேதியை முடிவு பண்ணி அவர் என்னென்னலாம் சொன்னாரோ அதுக்கு அவரே ரெடின்னா அவர் கையெழுத்து போடணும். இல்லைன்னா அவருடைய மேலிடங்களை கேட்டுக்கிட்டு வீரமணியோ தங்கராசையோ யாரை கூட்டு வந்தாலும் சரி, இதே மாதிரி ஒரு அரங்கத்துல நீங்க பேசின சம்பந்தமாக அறிவுபூர்வமான சான்றுகளோடு விவாதிக்க நான் தயார் என்பதை முதல் சொல்லிக்கிறேன். சரியா? முடிஞ்சோன்னு பேசிடுவோம்.